வண்டலூர் அடுத்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே ஸ்கைவாக் அமைக்கும் பணிக்காக வைக்கப்பட்டிருந்த தற்காலிக கண்டெய்னர் அலுவலகத்தில் தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை வண்டலூர் அடுத்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகளின் வசதிக்காக ஸ்கைவாக் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக பேருந்து நிலையம் அருகே கண்டெய்னர் கொண்டு தற்காலிகமாக அலுவலகம் அமைத்து ஊழியர்கள் அதில் தங்கி வேலை பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை திடீரென கண்டெய்னரிலிருந்து நெருப்பு புகை வந்து எரிய தொடங்கியுள்ளது. இதனை கண்டு அங்கிருந்தவர்கள் உடனடியாக மறைமலை நகர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். மேலும் மின்சார கசிவா அல்லது வேறேதும் காரணமா என்று கிளாம்பாக்கம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.